முழுவதுமாக இந்த ஸ்டோரியில் அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒட்டுமொத்த வரலாறுலையும் ஆங்காங்கே ஒரு பஞ்ச் பண்ணி கொண்டு வர்றாரு. இது ஏன் முக்கியமானதுன்னு நினைக்கிறீங்க? இது அவர் இப்படி ஏன் இப்படி சொல்லியிருக்கணும்? அவர் சுகப்படுத்தினதுலேருந்து ஆரம்பித்து அதிலே முடிச்சிருக்கலாம், ஒரு சுகமளிக்கும் கூட்டத்தோட முடிச்சிருக்கலாமே. இது எதுக்கு இவ்வளோ ஸ்டோரி அவர் சொல்லணும்? ஏன் சொல்லணும்? இதில் உள்ளதில் முக்கியமாக நான் அடுத்தது நான் கொண்டு வரேன். இது வந்து முழுவதுமாக எபிரேய மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அநேக எபிரேய மக்கள் அங்கே இருந்தவர்கள் யாருன்னா கிரேக்க கலாச்சாரத்தை பின்பற்றினவர்கள், யூத பாஷையே தெரியாதவர்கள். கிரேக்க பாஷையில் தான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. கிரேக்க மொழியில் அந்த செப்டூஜியன் தான் படிச்சிருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்த வேதாங்கம் என்ன? செப்டூஜியன். இது ஏன் முக்கியமாக நம்ம கருதிருக்க வேண்டும்? இந்த மூன்றாவது அதிகாரத்தில் இவர் இந்த சில இடங்களை பஞ்ச் பண்ணி போகிறார். முதலாவதாக ஆபிரகாம், யாக்கோபு,
ஆபிரகாம்,
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு.
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு,
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுன்னு மூதாதையர்களை எடுத்து திரும்ப எல்லாம் நிறைவேற்றியிருந்தேன்னு சொல்லி, அதுக்கு அடுத்ததாக மோசேயை குறித்து உபாகமம் 18வது அதிகாரத்தை அவர் கொண்டு வந்து, அதுக்கு அடுத்ததாக சாமுவேலுடைய தீர்க்கதரிசியை சொல்லி, பின்பதாக மறுபடியும் பின்னாடி கொண்டு போய் அதாவது ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1 முதல் 3 வசனம்.
மோசேக்கு வரார்.
இதெல்லாம் ஏன் இவ்வளோதையும் சொல்லணும்?
வெறுமனே சுகத்தோடு முடிச்சிருந்தா அவர் சரீரத்தோடு முடிஞ்சது.
அவங்க என்ன சொன்னாங்க? சுகத்தோடு முடிச்சிருப்போம், சுகமாக வீட்டுக்கு போயிருப்போம், இப்படி போட்டு கஷ்டப்படுத்திட்டீங்களே.
ஆமாம். ஆனால் பாவ மன்னிப்பு இல்லாதபடிக்கு சுகத் மட்டும் இருந்தாலும் உங்களுக்கு ரட்சிப்பு பூர்ணமாகலை அல்லது ரட்சிப்படைய முடியாத ஒரு சூழ்நிலையை தெளிவாக்குவதற்காக அந்த முழு ஸ்டோரியும் பேதுரு சொல்கிறார்.
சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. நீங்கள் இது வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க.
இந்த
அது என்னது? பேதுருவானவரும் 1 பேதுரு அதனுடைய 2வது அதிகாரம் 9, 10 வசனங்களை இதே வசனத்தை, அதாவது யாத்திராகமம் 19வது அதிகாரம் 1 முதல் 9 6 வசனங்களை,
யாத்திராகமம் பரிசுத்த ஜாதியாயும் சொந்த ஜனமாயும்
அது ஆசாரிய ராஜரீக கூட்டமாகும்.
ஆமாம், நம்ம அதை வந்து பார்க்கும்பொழுது அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்கிறோம். அது இன்னும் அது ஆழமாக நம்ம படிக்க போகிறோம்.
ஒரு தேசமாக அவங்க கட்டப்பட்டாங்க.
ஒரு தேசமாக கட்டப்பட்டதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன் இவ்வளவு முக்கியமாக இருக்கும்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சரீர சுகத்தோடு போயிருப்பாங்க, இது வந்து ஒரு பெரிய மாய வித்தையாக நினச்சிருப்பாங்க. சர்வாங்க சுகத்திற்கும் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவனுடைய மேசியாத்துவத்திற்கும் என்ன சம்பந்தம்னு கொண்டு வர்றாங்க.
இந்த 19வது வசனத்துல கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும் வரைக்கும்.
கீர்த்து
அப்போ வரப்போகுது.
அப்போ இன்னொரு காலம் வரப்போகுது, இதோட முடியலை.
அப்ப ஆமா, எபிரேயர் ஆக்கியணும்.
அதாவது நான் பழைய ஏற்பாட்டிலேருந்து நான் வந்து பழைய கதையை மட்டும் பேசலை, இன்னைக்கு நடந்த சர்வாங்க சுகத்தை மட்டும் பேசலை, இயேசுவானவர் இடைப்பட்ட நேரத்தில் வந்ததாக அந்த இயேசுவானுடைய இதை மட்டும் நான் பேசலை, இன்னொரு ஒரு காலம் வரப்போகுதுன்னு பேசுகிறாரு இல்லையா?
ம் ஒரே ஒரு இது மட்டும் எபிரேயராக்கன் அவர் சொல்லும்போது சொல்றாரு, யோசுவாவே ஆல்ரெடி இளைப்பாறுதலுக்குள்ள உங்களை பிரவேசிக்க வச்சுட்டு இருந்தா தாவீது இதை குறித்து பேசியிருக்க மாட்டாரு.
பிரவேசிச்சிருந்தா பேசுக, இன்னொரு இளைப்பாற பேசியிருக்க மாட்டாரே.
அப்போ வரப்போகிற இளைப்பாறுதல் ஒன்று இருக்கு.
ஆமாம்.
அப்போ அவர் இந்த இளைப்பாறுதலை மையமாக வைக்கிறாரு.
ம்
வச்சுட்டு இது ஆரம்பிக்கப்பட்டது ஆபிரகாம்ல இருந்து, பூரணப்பட்டது இயேசு கிட்ட.
ம் அதாவது மோசே அவர்களுக்குள்ள இளைப்பாறுதலை கொண்டு போக முடியல, யோசுவாவும் கொண்டு போக முடியல, இயேசுவானவர் கொண்டு வந்திருக்கிறாரு.
கொண்டு போக முடியல. அது இன்னும் இதுவாகல, இனி வரப்போறதா இருக்கு.
ஆனால் இனிமேல் வரப்போகிற பூரணமான அந்த இளைப்பாறுதலுக்குள்ள நம்ம போக போகிறோம்.
இவர் தான் அந்த பூரணம். இப்போ ஆபிரகாம் கிட்ட அவர் சொன்னதனுடைய பூரணம் இவர் தான். அந்த இளைப்பாறுதலுக்குள்ள நம்ம அது வரப்போகிற காலமா இருக்கு.
ம் ம்
அப்போ இது இந்த பிளான்குள்ள, அதாவது எபேசியர்ல அவர் சொல்லும்போது சொல்றாரு, தேவனுடைய அனந்த ஞானம், multi dimensional wisdom of God, தேவனுடைய அனந்த ஞானம், பன்முகத்தன்மையுடைய அந்த ஞானம்.
ம் ஆமாம் ஆமாம், அனந்த ஞானமானது இப்பொழுது
எபேசியர் 3:9
மூணாவது எபேசியர் 3வது அதிகாரத்தில். ஆமாம்.
அப்போ இந்த ரட்சிப்பு இயேசுவானவர் வந்தது அப்படி பிளான் பியோ பிளான் சியோ இல்லை ஆக்சிடென்டலாக ஆனது இல்லை.
ம்
இது தேவனுடைய முன்னறிவிப்பின்படி இது ஒரு பெர்ஃபெக்ட் பிளான்,
எதர்ச்சியாக அல்லது விபத்தாக நடந்ததல்ல,
பெர்ஃபெக்ட் பிளான்
முன்னாடியே நடந்திருக்குது,
முன்னறிவிப்பின்படியே நடந்தது. நீங்கள் அதுக்குள்ளே இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்றத ரொம்ப கிளியராக ஒரு கொண்டாரு.
கொண்டு வர்றாரு. 3வது அதிகாரம் 11 முதல் 26 வசனங்களில் ஒவ்வொரு வசனமாக நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா 11, 12 எல்லாரும் ஓடி வர்றாங்க. அதாவது 13வது ஒரு முன்பகுதியிலே ஆரம்பிக்கிறாரு. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு நம்முடைய முற்பிதாக்களுடைய தேவன். இது ஆதியாகமம் 12வது அதிகாரத்துலேருந்து யாத்திராகமம் 3வது அதிகாரம் 6வது வசனத்தில் திரும்ப அதை மறுபடியும் சொல்ல கொண்டு வந்திருக்காரு.
50
இல்லை, இதெல்லாம் அதாவது என்ன சொல்லுவாங்க, அலியூடிங் அப்படின்பாங்க. அலியூடிங்னா அதாவது மேற்கோள் காட்டுறாங்க. இதெல்லாம் இருக்குன்னு பூரணமான வார்த்தைகளை சொல்லலை, ஆனால் இலைமறை காய்மறையாக சொல்லிட்டு வர்றாங்கன்னு சொல்லுவாங்க.
ஒரு கிளான்ஸ், ஒரு கிளான்ஸ்.
இது இந்த பிளானை பற்றி சொல்லிட்டு வர்றாங்க. யாத்திராகமத்தினுடைய புத்தகம் சொல்கிறாரு. அப்புறம் தாசன் என்று சொல்லும்போது ஏசாயானுடைய புத்தகத்தை சொல்கிறாரு. இயேசுவை மைமைப்படுத்தினாருங்கிறத பற்றி பேசுகிறாரு. 13வது வசனத்தினுடைய பின்பகுதி, நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள், மறுதளித்தீர்கள், பிலாத்தினுடைய கையிலே கொலை செய்தீர்கள். இதெல்லாம் மறுபடியும் சரித்திரத்தை திரும்ப இப்போ நடந்த தற்போது நடந்த சரித்திரத்தை சொல்கிறாங்க. அவர் சொல்றார், பரிசுத்தம் நீதியும் உள்ளவரை கொலை செய்தீர்கள், கொலை பாதகனை விடுதலை செய்தீர்கள்ங்கிறாரு. ஜீவாதிபதிங்கிறாங்க. இயேசுவை குறித்து ஜீவாதிபதினு சொல்கிறாங்க. அவர் கிறிஸ்துவன்னு சொல்ல, அவரை வந்து அவருடைய தெய்வத்துவத்தையே சொல்கிறாங்க. தெய்வத்துவத்தை கொலை செய்தீர்கள், தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். மறுபடியும் சுவிசேஷத்தை சொல்கிறாங்க. இல்லை, எங்கே கொண்டு போனாலும் சுவிசேஷத்தை சொல்லாமல் அதற்கு நாங்கள் சாட்சிகள்.
அதற்கு நாங்கள் சரி.
அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே சர்வாங்க சுகம் அப்படிங்கிற அவருடைய நாமத்தினுடைய விசுவாசத்தை சொல்கிறாங்க. நீங்களும் அதிகாரிகளும் அறியாமல் செய்தீர்கள் என்று சொல்கிறாங்க. இல்லை, இதெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு வர்றாங்க 17வது வசனத்தில். 18வது வசனத்தில் இவ்விதமாய் கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று தீர்க்க தரிசனத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னது நிறைவேறுது. இதை பாடுபட வேண்டும்னு சொல்லும்போது நம்ம வேற எங்கோ நம்ம இதை படிச்சிருக்கோமே.
லூக்கா
பாடுபட
லூக்கா
24வது அதிகாரம்.
வேண்டும், லூக்கால தானே சுவிசேஷத்தை.
24.
அப்போ நிறைவேற வேண்டியதாக இருக்கிறது.
நிறைவேற வேண்டியதாக இருக்கிறது.
அப்போ வந்து இவங்க சொல்லும்போது பாடுபட வேண்டும்னு சொல்லும்போது அதே வசனத்தை என்ன சொல்கிறார் இயேசுவானவர் சொல்கிறாரு. இப்போ நம்ம இதுலேருந்து என்ன செய்கிறா, இயேசுவானவர் என்னெல்லாம் சொன்னாருங்கிறது நமக்கு எப்படி தெரியுது? இந்த அப்போஸ்தலர்கள் பேசுனதுலேருந்து தெரியுது. இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
அதே டோனில் சொல்கிறாங்க சிலர், அதே டோனை சொல்கிறாங்கல்ல.
அதே டோனில் சொல்கிறாங்கல்ல, பாடுபட வேண்டியது, எழுந்திருக்க வேண்டியது இல்லை. இப்படி தான் வரிசையாக தலைமுறை தலைமுறையாக சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
இப்போ நம்ம பாஸ்டர் சொல்கிற மாதிரியே சொல்கிறோம்.
ஆமாம், என்னது
நம்ம இப்போ நம்ம பாஸ்டர் சொல்கிற டோன்லேயே பேசுகிறோம்.
பாஸ்டர் சொல்கிறேன், நம்ம பாஸ்டர் ரொம்ப சாதுவாக இருந்தார்.
இது இந்த ஆச்சரியப்படுகிறது என்ன?
இதில்
இவருக்கு ஷாக்கிங்காக இருக்குது. 3 வருஷமா இயேசு இதை தானே செஞ்சார், இதை தான் சொன்னார், இதை தான் செய்தார்.
இதுதான் சொல்லிட்டு இருந்தார்.
பல அற்புதங்களை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்துருக்கிறீங்க, இப்போ புதுசாக ஆச்சரியப்படுறீங்களே அப்படின்னு சொல்லி.
புதுசாக பார்க்குறீங்களே, இப்போ எங்களுக்கே அப்படி தான் இருந்துச்சு, எங்களுக்கே புரியுது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
இல்லை, மீன்காரங்க இதாக வராங்களே, மீன்காரங்க தொட்டு சுகமாகறாங்களே அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஆச்சரியம்.
ஆமாம்,
இயேசு செஞ்சார், ஓகே, அதே அற்புதம் இப்போ இவங்க எப்படி செய்கிறாங்க?
கலிலேயர் செய்கிறாங்களே,
அவங்க இவங்க செய்கிறாங்க. அது மீன்
கலிலேயர்களாகிய
அதுதான் முக்கியம் இல்லை, கலிலேயர் பண்ணுறாங்களே, கலிலேயர்லேருந்து அதாவது நாசரத்துலேருந்து நன்மை வருமா அப்படின்னு கேட்குறாங்க.
கலிலேயில் ஒரு நன்மையும் வராது. ஆமாம்,
கலிலேயர் செய்கிறாங்களே, நீங்களும் அதிகாரிகள் செய்த, அதாவது ஒவ்வொரு முறையும் அவங்க சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அதாவது என்ன சொல்கிறது, அந்த தைரியம் அவங்கள்ட்ட இருக்கு பாருங்க. அந்த தைரியம் எப்படி வந்துச்சு? ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய வேலையே என்னவா இருந்தா, சுவிசேஷம் எப்படி அறிவித்தாங்க? இந்த முந்தைய ஏற்பாட்டிலே சொன்ன அதே கிறிஸ்து தான் இவர் அப்படின்னு சொல்லி திருஷ்டாந்தப்படுத்துறது தான் அவங்க தைரியமே இருந்துச்சு.
பூரண சுவிசேஷம்.
பூரண சுவிசேஷத்தை திருஷ்டாந்தப்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு ரூபிக்கிறாங்க.
பரிசுத்தாவினோட பலன் வந்த போதே அவங்களுக்குள்ள அந்த தைரியம் வந்துடுச்சு.
ம் தைரியம் வந்துச்சு.
அவங்க நம்ம 3 நாட்களாக வந்து பயந்து வீட்டுக்குள்ளே இருந்தாங்க.
ம்
இயேசு மரித்து உயிரோடு கூட வர்றதுக்கு முன்னாடி யூதர்களுக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போது அந்த பெந்தெகோஸ்து அனுபவத்துக்கு பிறகு அவங்க எழும்பி நின்று பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
சங்கத்துக்கு முன்னாடி நின்றாலும் அவங்க தைரியமாக பேசுகிறாங்க.
அதாவது அதாவது அவங்களுக்கு வந்த வல்லமை என்னன்னா, அந்நிய பாஷை பேசிட்டு தட்டிட்டு கையை தட்டிட்டு ஒரு பெரிய அற்புதத்தோடு அதை ஓடி போகலை அவர்.
அப்போது உள்ளான பலன்.
அந்த தைரியமானது என்ன செஞ்சாங்க, உள்ளான ஒரு தைரியம் வந்தது. பரிசுத்த ஆவியானவருடைய என்ன சொல்லுவாங்க இப்போ வந்து
உள்ளான தைரியம் வந்ததுக்கு இது ஒரு ரீசனாக இருக்குமே.
சொல்லுங்க.
அவங்க பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட இயேசுவை நாங்கள் பார்த்தோம், தொட்டோம், நாங்கள் அவரை அறிந்திருக்கிறோம். அவர் எங்கள் மூலமாக இதை செய்கிறதற்கு நாங்கள் அவரை அவர் காரியங்களை செய்கிறது அந்த
அவருடைய அதாவது பிரதான கட்டளையை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம்.
அந்த ஆத்தென்டிசிட்டி,
ஓ, அவரே எங்களுக்கு வந்து அனுமதிச்சிருக்காரு, இதை சொல்லியிருக்கிறார், புறப்பட்டு போங்க அப்படின்னு ஊதி அனுப்பியிருக்கிறாரு.
அந்த இதனால் இருக்கிற தைரியம் இன்னும் தெளிவாக இருக்கும்.
ஆமாம், உண்டு. ஆமாம், வல்லமை
ஆவியானுடைய வல்லமை, இன்னொன்று வார்த்தையினால் வருகிற வல்லமை.
வல்லமை. இயேசுவானவர் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் சொல்கிறாரு, ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன், அவர் என்னிடத்திலிருந்து பேசுவார், நான் சொன்னது எல்லாத்தையும் நினைவுபடுத்துவார், ஞாபகப்படுத்துவார் உங்களுக்கு.
சொன்னதை உங்களுக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துவார்.
இப்போ என்ன சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள்?
அதான் அவங்க அறியாது இருந்தார்கள்.
ஆ
அவங்க அறியாது இருந்த இயேசு இதெல்லாம் சொல்லியும் இயேசு உயிரோடு கூட இருந்தபோது அவர்கள் அறியாது இருந்தார்கள்.
ஆ ஆமாம்,
அவர் சொன்னதை வந்து அவங்க அறியாது இருந்தாங்க.
புரியலை.
இப்போ வந்து அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க அறிஞ்சிட்டாங்க, இந்த வசனங்கள் எல்லாமே இவரை குறித்து தான், இவர் தான் அது அப்படின்றது காரியம்.
ஆமாம், சொன்னது. ம்,
முழு நிச்சயமும் இந்த முழு நிச்சயத்திலிருந்து வந்த தைரியம், அந்த courage and the spirit of God.
ஆமாம். அதாவது இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்பாடு, அவருடைய வல்லமை எப்படின்னா, இயேசுவானவர் சொன்ன வார்த்தைகள் அந்த எல்லாவற்றையும் ஞாபகப்படுத்தி அதை ஒன்று கூட்டி அவங்களுடைய இருதயத்தை திறக்கிறார் பாருங்களேன். இது வந்து அதாவது நம்ம பெந்தேகோஸ்தே அனுபவம் என்பது ஏதோ அந்நிய பாஷை பேசிவிட்டு கைகளை தட்டிவிட்டு அல்லது ஏதாவது குறி சொல்லுவது போல் ஏதாவது சொல்லிவிட்டு போவதில்லை அல்ல. வார்த்தையிலே அவர்கள் திடப்பட்டு தைரியமாக சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க பாருங்க, அதில் தான் வல்லமை வெளிப்படுகிறது. சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதோடு மட்டுமல்ல, சபைகளை கட்டி அந்த சபைகளை எடுத்துக்கிட்டு போகிறாங்க பாருங்க ஒவ்வொரு இடத்துலையும், அதில் தான் வல்லமை வருது.
1:8, அப்போஸ்தலர் 1:8, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் கலிலேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு சொன்னாங்க.
1:8 வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாக இருப்பீர்கள். ஆமாம்
ஸோ அந்த இதை நிறைவேற்றிட்டு வர்றாங்க.
ஆமாம். அதாவது இந்த வந்து நம்ம நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ சொல்ல வந்தீங்க, நான் அதுக்கு அடுத்து சொல்ல வரேன்.
மார்க் 16:20 அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள்.
ம் ம்
கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து அவர்களாலே நடந்த அற்புதங்களாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார்.
ம்
ஆமென்.
வசனத்தை உறுதிப்படுத்தினார், ஆமென் என்று சொல்ல முடியும். நீங்கள் அதாவது அதெல்லாம் சொல்வார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். இந்த சுவிசேஷம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே இயேசுவானவர் சொல்லிட்டார். 8வது அதிகாரத்துலையும் 9வது அதிகாரம் 10வது அதிகாரம், நான் தான் சுவிசேஷம், என்னுடைய மரணம், என்னுடைய வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல், நான் தான் சுவிசேஷம், திரும்ப வரப்போவது நான் தான் சுவிசேஷம். இதை தான் அறிவிக்க சொல்கிறாரு. அந்த வார்த்தையை நிலைப்படுத்தினாருன்னா இயேசுவானவர் இதெல்லாம் சொன்னார் அப்படிங்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்ம இடத்துல வரும்பொழுது இதுதான் நடக்கணுங்கிறார். இது வந்து அநேக நேரங்களில் பரிசுத்த ஆவியானவரை வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், ஏதோ ஒரு ஆவின்னு தான் சொல்லிடுறோம். ஆவியானவர்னு கூட சொல்கிறார், ஏதோ ஒரு ஆவி மட்டுப்படுத்தி ஒன்று, அதாவது நம்ம பரிசுத்தம் ஆகிறதுக்கும் நம்முடைய வல்லமை வேணும்.
மட்டுப்படுத்திடுறோம்.
என்ன வேணும்? வல்லமை வேணும். எவ்வளோ வல்லமை வேணும்? அதிகமான வல்லமை வேணும். இன்னும் வேணும், இன்னும் அதிகமான வல்லமை வேணும். இன்னும் வேணும், இன்னும் அதிகமான வல்லமை வேணும். அதோடு நிறுத்திடுறோம்.
ஆனால் அந்த வல்லமை எதற்காக கொடுப்பது? பரிசுத்தாவியுடைய வல்லமை எதற்காக வந்து சுவிசேஷத்தை அறிவித்து அவராக வாழ்ந்து அதன் மூலமாக சபைகளை கட்டி சபைகள் மூலமாக அவருடைய அனந்த ஞானம், அந்த இந்த இந்த வெளிப்பாடு இருக்குது பார்த்தீங்க, அனந்த ஞானம், அது எல்லா இடங்களுக்கும் போக வேணும். சுவிசேஷ ஊழியத்தை சென்னால் அலை அலையாய் செல்ல வேண்டும், செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போகிறது கிடையாது.
அலையலையாய் போகணும்.
அதாவது இந்த ஆவியானவருடைய நிறைவை 1 முதல் 12 அதிகாரத்துக்குள்ளே நிறுத்திடுறோம். அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் நடக்குது. 13வது அதிகாரத்திலிருந்து வரக்கூடிய ஆவியானவருடைய முழு திட்டத்தை நம்ம கொண்டு போகிறது கிடையாது. அதை தான் கொண்டு வராங்க இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க சொல்கிறது. பரிசுத்த ஆவியானவரில் இதெல்லாம் நடக்கும் என்றால் நிச்சயமாக சபைகள் எல்லா இடங்களிலும் கட்டப்பட வேண்டும், திடப்பட வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், புதிய சபைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், ஊழியக்காரர்கள் எழுப்பப்பட வேண்டும். இந்த ஜலத்தினாலே சமுத்திரம் நிறைந்திருப்பது போல இந்த பூமி எங்கும் கர்த்தரை அறியக்கூடிய அந்த வாசனையினாலே அறிவினாலே நிறைந்திருக்க வேண்டும் என்கிறதை நம்ம கொண்டு வர்றது கிடையாது. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் செய்த முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்குது. இதெல்லாம் எதனால் நடந்தது? சுவிசேஷம்னால. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசம், சர்வாங்க சுகம், என்னை போல ஒரு தீர்க்கதரிசி, ஒவ்வொரு தீர்க்கதரிசி கிறிஸ்துவனுடைய வருகை, மனம் திரும்புங்கள், குணப்படுங்கள். சுவிசேஷம் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்கல்ல, இல்லை ரொம்ப தெளிவாக அடித்தளமத்தோடு சொல்கிறாங்க. தீர்க்கதரிசிகள் அனைவரும் முன்னறிவித்தார்கள். இந்த கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், இதில் குறிப்பிட்டிருக்க முக்கியமான வசனங்களையெல்லாம் நாம் எடுத்து நம்ம திரும்ப படிக்க போகிறோம். நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்? இயேசுவானவர் என்ன சொன்னார், அதற்கு அடுத்ததாக அப்போஸ்தலர்கள் என்ன சுவிசேஷத்தை அறிவித்தார்கள், அப்படி அப்போஸ்தலர்கள் அறிவிக்கும் போது எந்தெந்த முந்தைய ஏற்பாட்டு வசனத்திலையும் எடுத்தாங்க, யாரெல்லாம் பற்றி பேசினாங்க, இதைத்தான் நம்ம வந்து அடித்தளமாக பார்த்து கொண்டோம். அதாவது ஒரு பெரிய ஒரு பாலம் இருக்கும் என்றால் அதில் உள்ள அந்த காலம், அதாவது அந்த தூண்களாக இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை திரும்ப நாம் மறுபடியுமாக ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறோம். ஆனால் இதை விட விசேஷமாக குறிப்பாக நாம் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஸ்தேவான் என்ன சொன்னார், படிப்படியாக சொன்னார், எப்படி சொன்னார், அதேபோல் பவுலடியார் என்ன சொன்னார், அவரும் எப்படி இந்த சுவிசேஷத்தை அறிவித்தார், இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக இந்த மாபெரும் வரலாறுக்குள்ளாக இருக்கிறது. இது நம்முடைய வரலாறு, இது உங்களுடைய வரலாறு. இதை குறித்து நாம் படிக்குவோம். தொடர்ந்து நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே மாபெரும் வரலாறின் அடுத்த ஒரு பகுதியை நாம் பார்ப்போம்.